இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சின்னகொசப்பள்ளம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் சகோதரர் மருத்துவர் திரு எஸ் பார்த்திபன், திருமதி பி ஆனந்தி அவர்களின் அன்பு மகன் பி நிஷாந்த் அவர்களின் பதினெட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மதியம் சிறப்பு உணவு வழங்கினார்கள். தம்பி பி நிஷாந்த் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, பாட்டி, சித்தப்பா, சித்தி மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று பதினெட்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு டாக்டர் பார்த்திபன் சார், திருமதி ஆனந்தி மேம் இவர்களின் மகன் நிஷாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். இன்று பதினெட்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு டாக்டர் பார்த்திபன் சார், திருமதி ஆனந்தி மேம் இவர்களின் மகன் நிஷாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.